வணக்கம். இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் தலித் மக்களுக்காகவும் சிறுபான்மையர் மக்களுக்காகவும் போராடி வருகின்ற மாபெரும் தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களை பற்றி, மக்களுக்காக அவர் செய்த போராட்டங்களும் கொள்கைகளும். தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவராகவும் தலித் மக்களின் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு போராளியாகவும் செயல்பட்டு கொண்டு வருகின்றார். சாதிய அடிப்படையிலான அநீதிகளுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்துகின்றார். அம்பேத்கர் சிந்தனை அடிப்படையில் கல்வி, நிலம், வேலை, சமூக பாதுகாப்பு போன்ற மக்களுக்கு முழுமையாக கிடைக்க சட்ட போராட்டம் நடத்துகின்றார். தலித் மக்களின் உரிமைக்காக சட்டமன்றமும் நாடாளுமன்றத்திலும் வழியாக குரல் கொடுத்து வருகின்றார். தலித் மாணவர்களுக்கு முழு கல்வி சுதந்திரம், ரிசர்வேஷன், கல்வி உதவித்தொகை, அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு ஆகியவற்றின் வலியுறுத்தினார். மத சார்பினை, மத பாகுபாடு எதிர்ப்பு, உயர்கல்வியில் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க நீட் தேர்வை எதிர்த்து போராடினார். தலித் பெண்கள் மீது பாலியல் வன்முறைக்கு எதிராக நீதி பெறும் வரை போராட்டம் கையில் எடுத்தார். டிஎம்கே, காங்கிரஸ் போன்ற கட்சியுடன் தேர்தல் கூட்டணி அமைத்து அரசியல் அதிகாரத்தை மக்களுக்காக பயன்படுத்தினார். சாதிய அடிப்படையிலான வன்முறைகளுக்கு எதிராக, தலித் மக்களுக்கு நடந்த தாக்குதலுக்கு எதிராக சாலை மறியல், ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்தி வருகின்றார். கோவில் நுழைவு உரிமைக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கோவில் நுழைவு உரிமை போராட்டம் நடத்தி வருகின்றார். புதிய கல்வி கொள்கை, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு, தமிழருக்கான உரிமை போராட்டம் நடத்தி வருகின்றார். நில உரிமை, நிலமில்லாத தலித் குடும்பத்திற்கு நிலம் வழங்க கோரிக்கையுடன் போராட்டமும் நடத்தி வருகின்றார். விடுதலை சிறுத்தை கட்சி நேரடி அரசு திட்டங்கள் வழங்கும் நிலையில் இல்லையென்றாலும் சமூக நீதி, சாதி ஒழிப்பு, கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, தமிழர் உரிமை ஆகியவற்றின் மக்களுக்காக குரல் கொடுத்து வருகின்றார். அம்பேத்கர் சிந்தனை, சமூக சமத்துவம், தமிழர் பாதுகாப்பு என்பதின் முக்கியத்துவத்தை திரு டாக்டர் தொல் திருமாவளவன் மக்களுக்கான உரிமைக்காக போராடி கொண்டு வருகின்றார். விடுதலை சிறுத்தை கட்சி மக்களின் குரல், உரிமை குரல் அடையாளத்துடன் சமூக நீதி, சமத்துவம், தமிழ் தேசியம் என்ற வழியில் போராடி கொண்டு வருகின்றார். வாழ்க டாக்டர் தொல் திருமாவளவன், வளர்க விடுதலை சிறுத்தை கட்சி, வாழ்க சமத்துவம். நன்றி, வணக்கம்.